வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata 407 coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இந்த வண்டியும். 2011 மாடலுங்க. 2011க்கு 2011லேயும் கரூரில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது 11 மாடல் பாடி தான். ரீசெண்டாக இடையில ஒரு டைம் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா 1 இயர் லைவில் வந்துருங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் 1 இயர் உங்களுக்கு லைவில் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பாடி கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்குங்க வண்டியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்டர்சேஸ் வேலை எல்லா வேலையுமே பார்த்துருக்கோன்னா வண்டி தாராளமாக நீங்கள் எடுத்திங்கன்னா ஓட்டிக்கலாம்ண்ணா அந்த மாதிரி சொல்லியிருந்தார். இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸும் கட்டியிருக்கிறாங்க. 2011 மாடலுக்கு லைஃப் டேக்ஸும் கட்டியிருக்கிறாங்க. வண்டியுமே நல்லா கண்டிஷனாக தாங்க இருந்தது. தேவையான அளவுக்கு லைட் ஒர்க்கிங்கு, வண்டிக்குள்ளே அதே மாதிரி ஆடியோ எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குண்ணா, ரொம்ப பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லைனாலும் தாராளமாக போதுன்ற அளவுக்கு இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்ததுங்க வண்டி. சீட்டு எல்லா சீட்டுமே அதே மாதிரி நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. எல்லா சீட்டுமே வந்து பார்த்திங்கன்னா புஷ்பேக் சீட்டு தான் போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும், வந்தவாசி. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 6 ஓனரில் இருக்கிறாங்கங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் தானா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பர்சன்டேஜ்னு பார்த்திங்கன்னா ஒரு 50% இருக்கணும் 4 டயருமே அப்படின்ட்டு இருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு மேலும் இதே மாதிரி டூரிஸ்டர் கோச்சனை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 11,50,000 ரூபா சொல்கிறாங்க. 11.50 அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்சர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா பார்த்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.